அரசியல் வருகை குறித்து ஆலோசனைகளை கேட்டிருந்தால் நிம்மதி, பணம் எல்லாவற்றையும் இழந்திருப்பேன் என்று நடிகர் ரஜினிகாந்த் கூறியதை பொதுமக்கள் எப்படி பார்க்கிறார்கள் கேட்போம்.
அவர் அரசியலுக்கு வராத வரை நல்ல விஷயந்தான். ஏன்னா அவர் வந்து விஜய் மாதிரி நெருக்கடி, நிறையா நெருக்கடி சந்திச்சிருப்பார், நிறையா பிரச்சனை அவரும் சந்திச்சிருப்பார். இப்போ நிம்மதியாக இருக்கார், அவ்வளோதான். இது நல்ல விஷயந்தான். இது எதிர்பார்க்க, இது இது மக்களே எதிர்பார்த்து அவர் நல்ல முடிவு எடுத்திருக்கார்.
ரஜினிகாந்த் அந்த ஆரம்ப காலத்தில் வர வரக்கூடிய சூழ்நிலை மக்கள் எதிர்பார்த்தாங்க. அந்த நேரத்தை சரியான முறையில் வந்திருந்தாருன்னா நல்ல பலன் பலன் அளிச்சிருக்கோம். அதுக்கு பிறகு அவர் சொன்னது சரிதான். அவருக்கு உண்டான வாய்ப்பு களம் இல்லை. இப்போ எந்த நடிகரும் வந்து ஒரு ஆட்சியை அமைக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிடையாது.
அவருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அது நியாயமானதான். அவருக்கு சொத்து பத்தை இழக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு சொல்கிறாரு. நிம்மதி இல்லாமல் அலையணும், ம மன மன நிம்மதி இல்லாமல் தானே இருக்க முடியும்.
இப்போ சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர். இப்போ கொஞ்சம் கரெக்டாக இருக்காருன்னு நினைக்கிறேன். ம் கரெக்டாக பேசுகிறாரு அவர் கண்டிப்பாக. தளபதி அவர் தெரியும், விஜய் தான் வந்துக்கிட்டு இருக்காரு, போயிட்டுருக்காரு.
அது எதனால அப்படி பேசுறாரு அவர்?
அதுக்காக ஒதுங்கிட்டார் தலைவர்.
பொருளாதார இழப்பு, மற்ற கட்சிகளுடைய கருத்துக்களை நம்ம உள்வாங்கி பேசணும், அதனால மன உளைச்சல்கள் இதெல்லாம் இல்லாம இருக்கிறது நல்ல விதமா தான் நான் நினைக்கிறேன்னு நடிகர் திரு ரஜினிகாந்த் கூறியிருக்கிறது வரவேற்கத்தக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.